Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, எல்லாம் நன்மைக்கே. அம்மா அப்பா இல்லாமல் இந்த காமியாவை இந்த மாமா தான் வளர்த்துருக்காரு. கண்டிப்பாக இவளை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த மாமாவுக்கும் மாமிக்கும் ஆசை இருக்கும் இல்லையா? காமியா கதையை கேட்போமா? எல்லாம் நன்மைக்கே. காமியா, என்ன மாமா என்று கேட்டுக்கொண்டே காமியா மாமா விஸ்வசின் அறைக்குள் நுழைந்தாள். இந்தா இந்த கல்யாண பத்திரிகையை பார். குமரி சுகந்தின்னு உன் பேரு வரவேண்டியது போல மரியாதைக்கு என் பேருக்கு அனுப்பியிருக்காங்க. யாருன்னு புரியுதா பார். பத்திரிகையை வாங்கி பார்த்தாள் காமியா. புரியுது மாமா, என் பெரியப்பா சங்கரியின் மகள் இவ. இந்த விவரம் போன மாசம்தான் எனக்கு தெரிஞ்சது. என் கூட செக்ரட்டேரியட் கோர்ஸ் படிச்சா. அவங்க அப்பா வழியிலே தூரத்து உறவு பையனையே கட்டிக்கிறா. முன்னமே நிச்சயமான கல்யாணம்தான். பத்திரிகை அனுப்புவதாக சொன்னா. ஆனால் சிறிது தயங்கினாள் பெண். என்ன அம்மா, என்ன தயங்குற? மதுரையில இல்ல கல்யாணம், நான் மெட்ராஸ்லேயே இருக்கும்னு நினைச்சேன். அதனால அனுப்ப சொன்னேன். எங்க நடந்தா என்ன, நீ போயிட்டு வாயேன். காமியா தன் மாமன் முகத்தை நன்றியோடு நோக்கினாள். அவர் தொடர்ந்தார். நான் உன் பெரியப்பா வாசற்படியை மிதிக்க மாட்டேன். அன்னைக்கு ரெண்டு வயது குழந்தையான உன்னை எடுத்துண்டு உன் அம்மா தன் மைத்துனன் வீட்டுப்படி ஏறினாலே எவ்வளவு தயவு தாட்சணையே இல்லாமல் திருப்பி அனுப்பினாங்க. உன் அப்பனோட அந்த ஈமக்கிரியைக்கு கூட உன்னையும் உன் அம்மாவையும் அவங்க வச்சுக்கல. பணத்திலே புரண்டால் என்ன, சல்லி காசு இல்லாமல் அவளை துரத்திட்டாங்க. நடுநடுங்கிண்டு தயங்கிண்டு இந்த வீட்டிலே நுழைஞ்சா. அண்ணன்காரன் தன் பொண்ணை பார்த்துக்குவான்னு நம்பிக்கையிலே அவளும் சீக்கிரமா போயிட்டா போலிருக்கு. எனக்கு வளர்த்து ஆசை காட்ட ஒரு பெண் குழந்தை நீ கிடைச்ச. எங்கோ கனவுலகத்துல பேசுவது போல தனக்கு தானே பழைய கதையை சொல்லி பார்ப்பது போல குனிந்த தலையுடன் அவர் பேசினார். மாமா, அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போகாவிட்டாலும் பரவாயில்லை, உங்களை மதிக்காத வீட்டுல எனக்கு மட்டும் என்ன வேலை என்றாள் காமியா உறுதியாக. நான் ஏதோ வருத்தப்பட்டேன், அதற்காக நீ போகாமல் இருக்க வேண்டாம். உன் பெரியப்பா செய்த பிழைக்கு அவர் பேத்தி என்ன செய்வாள்? இன்னைக்கு ராத்திரி பாண்டியன்ல புது சரக்கு எடுத்துட்டு வீரப்பன் போறான், அவன் துணையிலே போ. கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறி வந்துவிடு. இரண்டு நாளுக்கெல்லாம் தீபாவளி வருது. நீ வரும் விவரம் டெலிஃபோனில் சொன்னால் நான் பஸ் அடிக்கு வந்து உன்னை வீட்டுக்கு அழைத்து வரேன். சரி மாமா. அவரது பரிவு அவள் கண்களை பணிக்கச் செய்தது. இதோ பார் காமியா, ஒரே ஒரு வார்த்தை கவனமாக கேள். அங்கே ஜவுளி வாங்க கடைக்கு போவாங்க. கூடுமானவரை நம்ம கடைக்கு நீ போகாத. நம்ம ரவி கூட பேசாத. உன்னை அவனுக்கென்று வரித்திருக்கிறது எல்லோருக்கும் தெரியும். அனாவசியமாக உங்க ரெண்டு பேர் பேரையும் இணைச்சு வச்சு வம்பு கிளப்ப கூடாது என்ன? சரி மாமா என்றாள் காமியா. அவளுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. காமு என்று மாமியின் குரல் கேட்டு இதோ வந்துட்டேன் மாமி என்று குரல் கொடுத்து கொண்டே அவள் வாரி சுருட்டி கொண்டு உள்ளே ஓடினாள். நீ மதுரைக்கு போகணுமாமே, போய் வா. என்றைக்கோ தப்பு பண்ணினாங்கள்னு இன்னைக்கு எதுக்கு நாம பகமை பாராட்டணும்?
என்ன நான் சொல்றது, போய் உன் பெரியப்பா குடும்பத்தோடு ஒண்டிக்க பார், மெல்ல கல்யாண விஷயமும் எட்ட விடு என்று மாமி புத்திமதி கூறினாள். காமியாவுக்கு நன்றாக புரிந்தது. தனக்கு மருமகளாக வரப்போகிறவள் சீர் செய்தி நேர்த்தி பிறந்தகத்து பின்னணி இல்லாதவளாக இருக்கக்கூடாது என்று மாமி இப்பொழுது புது உறவுகளை கொண்டாட பார்க்கிறாள். ஒட்டாத உறவுகள் இனி ஒட்டப் போகின்றனவா? காமியா மாமி எடுத்து தந்த புடவைகள் நகைகளை எடுத்து வைத்து கொண்டாள். மதுரைக்கு சென்றதும் அவளுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. பழைய உறவுகளை யாரும் பாராட்டவில்லை. கல்யாண பெண்ணின் தோழி என்ற முறையில் அவளை அன்போடு உபசரித்தார்கள். காமியாவும் அதுபோலவே இருந்துவிட்டாள். தன் தகப்பனாரின் குடும்பத்தை பற்றி கொல்ல எத்தனிக்கவில்லை. அதை பற்றி பிரஸ்தாபிக்க கூட இல்லை. நீ வந்த பிறகுதான் ஜவுளி கடைக்கு போகணும்னு சொல்லிவிட்டாள் சுகந்தி என்றாள் அவள் தாய் சங்கரி. இன்னும் இரண்டு நாள் கூட இல்லையே, அதனால் என்ன, இப்ப கார் வரும், நாம் கிளம்பலாம். மதுரையில் உள்ள முக்கிய ஜவுளி கடையில் எல்லாம் ஏறி ஏறி இறங்கினார்கள். காமியாவின் மாமாவின் கடையான காமாட்சி ஸ்டோருக்கு கடைசியாக போனார்கள். உன் மாமா கடைக்கு போகலாம் வா என்று இழுத்தாள் சுகந்தி. பார்க்கணும்னு ஆசைதான், ஆனால் எங்க மாமா இங்கே போக வேண்டாம்னு சொல்லி அனுப்பினார். ஏனாம் உனக்கு தெரியாதாக்கும், என் மாமா பிள்ளை ரவி இப்ப மதுரை கடையை தானே பார்த்துக்கிறார். ஓஹோ, கலகலவென்று சிரித்தாள் தோழி. இத பார், இதுதான் உங்க கடை, வா பேசாமல் நான் புடவைகளை பார்க்கிறேன், நீ உன் ரவியை பார்த்துக்க என்ன என்று கொஞ்சுதலாக மொழிந்துவிட்டு காமியாவின் கன்னத்தை கிள்ளினாள் தோழி. காமியா சங்கோஜமும் ஆவலுமாக காமாட்சி ஸ்டோருக்குள் நுழைந்தாள். ரவி கல்லாப்பெட்டியில் அருகில் அமர்ந்திருந்தான். காமியாவை ஆச்சரியத்துடன் பார்த்தான். அவளும் லேசாக முறுவலித்துவிட்டு தன் தோழியின் கையை பிடித்து அழைத்து கொண்டு அவன் அருகே போய் தாழ்ந்த குரலில், இவன் என் ஃப்ரெண்டு சுகந்தி, இவ கல்யாணத்துக்காக நான் வந்திருக்கிறேன் என்று விவரித்தாள். காமியா, என்ன இப்படி, இவங்க தான் கல்யாண பெண்ணா என்று கேட்டுக்கொண்டே வீரப்பன் எதிரே வந்தார். ஒரு கணம் காமியா தயங்கினாள். வீரப்பன் தன் மாமாவுக்கு வலது கை, குடும்ப விஷயம் முழுவதும் அணு அணுவாக அறிந்தவர். இந்த கடைக்குள் போக வேண்டாம் என்று தன் மாமா பணிந்திருக்கும் போதுதான் இங்கு வந்ததை இவர் தன் மாமாவிடம் சொல்லிவிடுவாரோ என்று அவள் நடுங்கிவிட்டாள். அதற்கேற்றாற் போல வீரப்பனும் அவள் அருகில் வந்து தாழ்ந்த குரலில், பாப்பா கொஞ்சம் என் கூட வெளியே வா என்று அழைத்தார். என்னங்க என்று கேட்டாள் காமியா. வெளியே வந்த பிறகு, காமியா என்னை எதுக்கு அனுப்பியிருக்காங்க தெரியுமா? சரக்கு கொண்டு தர எனக்கு துணையாக. உனக்கு துணை என்பது சாக்கு. நம்ம கடையிலே ரொம்ப நஷ்டம் காட்டுறது, அதுக்கு வழியே இல்லை. அதுதான் என்னை கவனிக்க அனுப்பியிருக்காரு. கண்டுபிடிக்க முடிஞ்சதா? சொல்றதுக்கு கஷ்டமா இருக்குது பாப்பா. சொல்லுங்க, எனக்கு ரவி மேலம் சந்தேகம் விழுது. அது தப்பு இல்லையா? அம்மா என்ன நீங்க சொந்த வியாபாரத்தை கவனிக்காமல் இருப்பாரா? வேறு யாராவது சிப்பந்தி கோல்மால் செய்கிறானா பாருங்க என்ற காமியா சிரித்து கொண்டே கடைக்குள் போனாள். வீட்டுக்கு சென்ற பிறகு தோழிகள் இருவரும் அமைதியாக படுத்துக்கொண்டு அரட்டை அடிக்கும்போது அவள் எங்க கடையிலே வாங்கலன்னு ரவிக்கு ரொம்ப வருத்தம்.
நீ ஒண்ணுமே வாங்கலையே, எனக்காகவாவது அந்த கடையில் எடுத்திருக்கணும் என்றாள். ஏனோ தெரியல, அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவங்கள காரணம் கேட்கிறேன் இரு. காம்யா, நாங்க முன்னே எல்லாம் உங்க மாமா கடையில தான் எடுப்போம். இப்ப என்னவோ மட்டப்பட்டு நார்பட்டு எல்லாம் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்களாமே என்றாள் சுகந்தியின் தாய். யார் சொன்னாங்க ஆண்டி? மாமா ரொம்ப கராரானவர், ஒரு காலும் அப்படி நடக்காது. நீ சொல்ற இப்ப புதுசா ஒரு மேனேஜர் வந்திருக்கிறாரே, அவர் சொல்லிதான் நாங்க சில பேர் அங்கே போவதே இல்லை. அவர்தான் அந்த கடையை சிபாரிசு செய்தார் என்றார் தோழியின் தாயார். ரவியேவா? காமியாவுக்கு இந்த செய்தி பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு காமியாவுக்கு கல்யாணத்தில் மனமே செல்லவில்லை. பொறுமையாக இரண்டு நாட்களை தள்ளிவிட்டு அவள் ஊருக்கு திரும்பிவிட்டாள். வீடு திரும்பியதும் அவள் தன் மாமாவை தேடிச் சென்றாள். மாமா, நான் உங்களோடு தனியா பேச முடியுமா என்று மிக தயக்கத்துடன் கேட்டாள். வா வா, நீ மதுரைக்கு போனது பற்றி எல்லாம் சொல்லு, காத்தண்டிருக்கேன் என்றார் மாமா உற்சாகமாக. கல்யாணம் நல்லாதான் நடந்தது மாமா. ஆனா மாமா, நீங்களே போய் மதுரை கடை கல்லாப்பெட்டியில கொஞ்ச நாள் இருங்க என்று கூறிவிட்டு காமியா கண்களில் நீர் தழும்ப நின்றாள். என்ன சொல்லு? என்ன சொல்லட்டும் மாமா? விருப்பமில்லாத தலங்களை வரவழைத்து கடையிலே அமர்த்தினீங்க போலும். உங்களுக்கே துரோகம் செய்யறவங்கள என்னால எப்படி மாமா, எப்படி? மேலே பேச முடியாமல் திணறினாள் பெண். வீரப்பனுக்கு தெரியுமா? விவரம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். சந்தேகம் மட்டும் இருந்தது. மேற்கொண்டு நான் விசாரிச்சது தெரிஞ்சு கொண்டேன். கேட்கவே நல்லா இருக்குதே. பம்பாயில அவங்க சின்ன மாமா பொண்ணும் இவனும் கண்டபடி சுத்துறதா சொன்னாங்க. இப்படி பிடிச்சு போட்டேன். சரி நல்லது காமியா, நீ போ, நான் பாத்துக்கிறேன். நீ கவலை இல்லாமல் சிரித்த முகத்துடன் இரு. காமியா நடுங்கி விட்டாள். மாமா, நீங்க இப்படி இடிஞ்சு போவீங்கன்னு தான் நான் சொல்ல தயங்கினேன். நானே உங்க சந்தோஷத்தை குலைச்சிட்டேனே என்று அழுதாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லை குழந்தை. வாழ்க்கையில எத்தனையோ தோல்விகளை சந்தித்த பிறகுதான் வெற்றியை காண முடியும். இந்த செய்தியை தாங்கிக்க சக்தி இருக்குது எனக்கு. ஆனால் நான் ஆசையோடு உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க பார்த்தேன். காமியா தன் மாமாவுக்கு காப்பியை எடுத்துக்கொண்டு அவரிடம் சென்றாள். மாமா, மாமியிடம் ஒரு தினுசாக சொல்லிட்டேன் என்று கூறினாள். என்னல சொன்ன? பெரியப்பா வீட்டிலிருந்து சீர்சனத்தி வராதுன்னு கோடி காட்டிட்டியோ? கோடியும் இல்லை நுனியும் இல்லை. அவங்க நம்முடன் உறவு வச்சுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன். அது அவங்களுக்கு தானல பாயிண்ட். ஏற்கனவே முணுமுணுத்து கொண்டு இருந்தாள். இப்ப நிம்மதி, சீர்கறந்து தன் பிள்ளைக்கு கல்யாணம் செய்து வைப்பாள் என்று மாமா பேசி முடிப்பதற்குள் யாரோ தெருக்கதவை நாசுக்காக தட்டுவது கேட்டு மாமனும் மருமகளும் திரும்பினார்கள். ஓர் இளைஞன் வாசற்படியில் நின்றிருந்தான். உங்களோடு முக்கியமா ஒரு பேச்சு பேச வந்திருக்கிறேன், உள்ளே வரலாமா? வாங்க, உள்ளே வாங்க என்று அழைத்தார் மாமா. நாற்காலியில் அமரும்படி கையை காட்டியவாறே நீங்க என்று சந்தேகத்துடன் இழுத்தார். என் பெயர் கிரி. சுகந்தி எழுதிவிட்டாளோ என்று சந்தேகப்பட்டேன். இந்தாங்க, இது எங்க அப்பா கடிதம். உங்களுக்கும் சுகந்தி தாத்தாவுக்கும் மனஸ்தாபம்னு கேள்விப்பட்டேன். இது குடும்பமே வேற.
மாமா வந்த இளைஞனை உற்று பார்த்தார் சில வினாடிகள். பிறகு அவன் குடும்பத்தார், அவன் படிப்பு, வேலை, முன்னேறும் வாய்ப்புகள் எல்லாவற்றையும் அலசினார். காம்யா எனக்கு மிகவும் செல்லம். அவளை நன்றாக காப்பாற்றக்கூடியவர்களா என்று நான் திருப்தியாகணும். உங்கள் சம்மதம் தெரிந்தால் என் அப்பா அம்மாவே இங்கே வந்து முறையாக பெண் கேட்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மாமாவின் விழிமணி அடித்தது கேட்டு காமியா வந்து என்ன மாமா என்று வினவினாள். போய் மாமியை சீக்கிரம் அனுப்பு, நீ டிஃபன் எடுத்துட்டு வா என்ன என்று பணிந்தார் மாமா. காமியா சென்று மாமியை அனுப்பிவிட்டு தன் மாமா சொன்ன வேலைகளை செய்வதில் முனைந்தாள். மாமா அங்கு வந்தார். மாமா, பையனை உங்க மாமி கையில தவிக்க விட்டுட்டு வந்துட்டேன் என்று கூறி அவர் கண் சிமிட்டினார். என்ன மாமா இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவனை பார்த்ததும் நீ ஏன் தூக்கி போட்ட மாதிரி கலவரம் அடைஞ்ச? இந்த கிரிதானே என்று அவள் வாயை கிண்டினார் மாமா. காமியாவின் கண்கள் பணிந்து விட்டன. உண்மையா இந்த மனிதனை நான் பார்த்தது தவிர பேசியது இல்லை, விவரமும் தெரியாது. என்னை நம்புங்க மாமா. நான் ஊருக்கு கிளம்புறச்ச சுகந்தி என்னவோ உளறினாள். அதனால்தான் எனக்கு கல்யாணமே வேண்டாம் மாமா. நீங்க நினைச்ச மாதிரியும் மாமியும் நினைக்கலாம் இல்லையா? இந்த ஆளை பார்த்ததும் ரவி மீது பழி சுமத்தினதாக அவள் குரல் தழுதழுத்தது. போதும் உளர்னது. உன்னை நம்பாமல் இருக்க எனக்கு என்ன பைத்தியமா? பையன் நல்லவனாக இருக்கிறான், உன்னை மனசோடு விரும்புகிறான், எதற்கும் சொல்லி வைக்கலாம்னு வந்தேன். வா வா என்று கூறிவிட்டு அவர் ஆனந்தமாக ஒரு பாட்டை முனகியபடியே தன் அலுவலக அறைக்கு மீண்டார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ சின்ன வயசுல நடந்த பகை, அதனால மாமா வந்து அந்த பெரியப்பா வீட்டுக்கு பகையாளியா இருக்கிறாரு. ஆனா மாமாவோட பையன் அங்கதான் கடை வச்சிருக்காரு. மாமாவோட பையனையும் இந்த காமியாவையும் அவங்க சேர்த்து வச்சு பேசுறாங்க. ஆனா மாமாவோட பையன் கொஞ்சம் பொறுப்பு இல்லாம இருக்காரு. அதனால இந்த காமியாவை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ஒரு நல்ல மாப்பிள்ளை வந்தானே காமியாவை சம்மதிக்க வைக்க பாக்குறாங்க. எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கிற விஷயம்தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.